எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் 9ஆம் வீட்டில் இந்த வாரத்தில் அமர்ந்திருப்பதால் நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்யாதீர்கள். அனாவசிய கோபத்தின் மூலம் விரோதம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனைவியிடம் மனம் விட்டு பேசுங்கள். கடன் தொல்லை அதிகரிக்கும். சந்திரனின் நகர்வு ஏற்ற இறக்கமான பலன்களையே உங்களுக்கு இந்த வாரம் கொடுக்கும். செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் வாங்கலாம். கட்டுமான தொழில் சிறப்பாக நடைபெறும். பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். புதன் 8 மற்றும் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை செய்கின்ற இடத்தில் கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு பெண்களால் பண செலவு அதிகரிக்கும். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் செய்கின்ற தொழிலில் சின்ன தேக்கம் ஏற்படும். வேலை இடத்தில் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் இடம் மாறுதல் உண்டாகலாம். சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய முதலீடுகள் இப்பொழுது செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி மக்களின் ஆதரவு உங்கள் மனதிற்கு நிம்மதியை தரும்.